வணக்கம். நான் கவிப்பேரொளி நீரை அத்திப்பூ சே. அப்துல் லத்தீப். இன்றைய ஒளி மரபு: சேவல் கூவும். கொண்டைச் சேவல் கிண்டி மணலில் காண்பது என்ன? சிறு குப்பை கூள பூச்சி புழு கொத்தியே தின்ன. உண்டு இதற்குள் காலை எழுப்பும் உயர்குணச் சேவை. நாம் உணர்ந்து அதிகாலை எழுந்தால் உண்மையில் நன்மை. அழகு தோற்றம் அதற்கும் மேலே அரிதாம் கம்பீரம். இதன் அசைவும் கூட நடையில் காட்டும் ஆற்றல்தான் வீரம். கோழி சுற்றிய சேவல் வரும், குஞ்சுகள் வளரும். இதன் குணத்தினாலே மக்கள் விரும்பும் கொள்கை மலரும். கோழிப்பண்ணை வைப்பவர்க்கு கொழிக்கிறதாம் லாபம். இதை குறிப்பாக தெரிந்து கொண்டால் கூடி வரும் செல்வம். சேவல் கூவும். நன்றி. இன்றைய ஒளி மரபு: கிளி பேசும். பச்சை வண்ண உடல் உனக்கு பட்டை தீட்டியா? உன் பவளச் செவ்வாய் விதை நொறுக்கும் குத்தும் ஈட்டியா? அச்சமின்றி பாடுகின்றாய் அழகு வனத்திலே. உன் அசைவை கூட குறைத்துக் கொள்வாய் அடைத்த கூண்டிலே. சொன்ன சொல்லை பேசிக் காட்டி என்னை மயக்குவாய். உன் சுதந்திரத்தை பறித்தவர்க்கு நீ ஏன் தயங்குவாய்?
கிளிப்பேச்சு என்பதுதான் எத்தனை இன்பம்! அதை கேட்பவர்க்கு நெஞ்சில் வரும் குதூகலம் அன்பும். கிளியின் நிறம் கண்ணைக் கவரும் அழகின் நிறம் சிவப்பு. அதை கீர்த்தியுடன் பெண்ணழகின் வர்ணனை தரும் சிறப்பு. கிளி பேசும். நன்றி.